தோழர் ரஹ்மானின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, S I exam two thousand twenty five notification வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. எக்ஸாம் வந்து ஜூன் தேர்ட் ஆர் ஃபோர்த் வீக்கில் வந்து எக்ஸாம் வைக்க முடியுமா அப்படின்ட்டு வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துக்கும் வந்து மெமோ வந்து ஒரு பாஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து உண்மையா அது ஃபேக்கா அப்படிங்கிறதுல வந்து நிறைய குழப்பங்கள் வந்து எல்லாத்துக்குமே இருந்துச்சு. பட் அது வந்து அந்த மெமோ வந்து நூறு சதவீதம் வந்து பாஸ் ஆகிருக்கு. நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து மெமோ பாஸ் ஆகிருக்கு பாஸ் ஆகலை அப்படிங்கிறதையும் தாண்டி நீங்கள் முழு மூச்சாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மெமோ அதுக்கு உண்டான அலாட்மெண்ட், அந்த கிளாஸஸ்ஸு, அந்த எல்லாமே வந்து இருந்துச்சு, ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே வந்து கண்டிப்பான முறையில் எக்ஸாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் வந்து நீங்கள் கொண்ட லட்சியத்தை வந்து இழந்துடாதீங்க, சரியா? எனக்கு டைம் இருக்குது, இன்னும் நாள் இருக்குது, இன்னும் நாள் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறக்காண்டி எந்த ஹோப்பும் நம்ம விட்டுறக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் இன்னிலேருந்து பார்த்துட்டோம்னா ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் வந்து இன்னையிலேருந்து இருக்குது கணக்கு வச்சுட்டோம் அப்படின்னா, எக்ஸாம் வந்து ஜூன் லாஸ்ட் வீக் அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா, டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஜூன் டுவெண்ட்டி எயிட்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னையிலேருந்து பார்த்துட்டோம்னா நாற்பத்தி ஒம்பது நாட்கள் வந்து இன்னும் இருக்குது. அதில் வந்து ஒரு நாற்பது நாளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒம்பது நாள் வந்து ரிவிஷன் பண்ண வச்சுக்கோங்க. நாற்பது நாள், அந்த நாற்பது நாளில் உங்களால் எக்ஸாமுக்கு எவ்வளவு வந்து ரிவிஷன் பண்ண முடியுமோ, அதாவது படிங்க, அதாவது மனப்பாடம் பண்ணாமல் புக்கை எடுத்து ஒவ்வொரு லெசனாக வந்து லைன் பை லைன் வாசித்து, ஒரு பாடத்தை ரெண்டு முறை மூணு முறை வாசித்து முக்கியமான பாயிண்டை வந்து அண்டர்லைன் பண்ணி இல்லாட்டி சேட் பண்ணி நல்லா வந்து படிக்க ஆரம்பிங்க. ரொம்ப போட்டு மனப்பாடம் பண்ணணும் அப்படின்லாம் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் வாசிக்க முடியுமோ, ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ண முடியுமோ ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாலு ஆப்ஷன் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப் தான். ஸோ நீங்கள் வாசிச்சு விடும்பொழுது உங்களுக்கு மைண்டில் வந்து சிங்க் ஆகும். ஸோ மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டினை வந்து உங்களால் வந்து கெஸ் பண்ணி அடிக்க முடியும். இப்போ வந்து என்னால் இது பண்ண முடியல அது பண்ண முடியல அப்படின்ட்டு எதுவுமே பண்ணாமல் உட்காந்துடாதீங்க சொல்லிட்டேன். நிறையா போர்ஷன் இருக்கே, நிறையா லெசன்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் வந்து படிக்காமல் விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முண்டி மோதும் துணிவே இன்பம், முண்டி மோதுங்க, முடிஞ்ச அளவுக்கு முண்டி மோதி வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடியாத இலக்கை வந்து உங்கள்ட்ட வந்து ஒப்படைக்க முடியாது, ஒப்படைப்பது இல்லை. ஆமாம், அதனால் உட்காந்து படிங்க, ரிவிஷன் பண்ணுங்க, நேரத்தை ஒதுக்குங்க. நேரம் தான் நமக்கு வந்து முக்கியம். நேரத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒதுக்குறோம் அப்படி அளவோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப் தான். நான் மீண்டும் சொல்கிறேன், ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ். அந்த ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸை வந்து நம்ம சேட் தான் பண்ண போகிறோம். ஸோ ஓரளவுக்கு நம்ம அதை நம்ம வாசித்து விட்டுருந்தோம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து அழகாக வந்து கிளியர் பண்ண முடியும். அதனால் நிறையா வாசிங்க, நிறையா வந்து ரீட் பண்ணி ரீட் பண்ணி ரீட் பண்ணி நோட்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ணி படிங்க. இப்போ உட்காந்து வந்து நோட்ஸ்லாம் எடுக்காதீங்க. கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு இப்போ டைம் இல்லை. ரிவிஷன் வந்து நிறையா பண்ணுங்கள், உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அந்த மெமோ வந்து நூறு சதவீதம் வந்து பாஸ் ஆகிருக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, பாஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எக்ஸாம் அது வந்து அந்த பாஸ் ஆன மெமோவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அந்த இது நமக்கு அலெக்ட், அதாவது அந்த ஹால்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, பெஞ்சு டெஸ்க்கு அதுக்குண்டான அக்கமடேஷன் எல்லாமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த டேட்டில் வந்து நடக்கிற வாய்ப்பு இருக்குது. மூணாவது வாரம் அப்படி இல்லை நாலாவது வாரம் கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்குது. ஒரு பர்சன்டேஜ் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம், வேறு ஏதாவது காரணக்காக வேணால் தள்ளி போகலாமே ஒழிய இதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு தான். ஸோ எக்ஸாம் வந்து நெருங்கிருச்சு. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் காலம் தாமதம் பண்ணாமல் உங்களோட முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னால் படிக்க முடியல அப்படிங்கிற காரணம்லாம் காட்டாமல் அதுக்காக நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி இந்த ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ ஒதுக்கி நல்ல முறையில் வந்து படிக்க ஆரம்பிங்க. வீட்டிலேருந்து படிக்கிறவங்க வந்து நிறையா ரிவிஷன் பண்ணுங்கள், மாற்றி மாற்றி வேறு சப்ஜெக்டை மாற்றி மாற்றி நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், படிங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து உங்களோட எல்லாத்தையுமே ஒரு எக்ஸாம் வந்து உங்கள் தலையெழுத்தே அப்படியே மாற்றும். நீங்கள் சார்பு ஆய்வாளர் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு உங்களால் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். ஏரியாக்குள்ளே போனீங்கன்னா அவ்வளோ மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏரியாக்குள்ளெல்லாம் ரவுண்ட்ஸ் அடித்து ஒரு ஒரு சிறுவர்களையோ ஒரு பெரிய எல்லாத்தையும் பார்த்து நல்ல அறிவுரை வந்து நீங்கள் கூறலாம், ஒழுங்குபடுத்தலாம். நிறைய எவ்வளவோ எவ்வளவோ உண்டான பணி ரெஸ்பான்சிபிலிட்டி, லாட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். நீங்கள் அந்த சிங்கத்தை தலையில் ஏற்றுனீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுவீங்க, ட்ரைனிங் போவீங்க, சார்பு ஆய்வாளராக நீங்கள் வருவீங்க, மக்களுக்கு வந்து பணி செய்வீங்க. கண்டிப்பாக இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வந்து நீங்கள் பணி செ பணி செய்வீங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற அந்த கூற்றுக்கு இணங்க நீங்கள் பணி செய்வீங்கிறத நம்பி, அதுக்கு உண்டான தயாரிப்பை இப்போ தயாரிப்பீங்கிறத நம்பி உங்கள்கிட்ட நான் விடைபெறுகிறேன். நல்லா படிங்க. படிப்பு தான், ஆமாம், படிப்பு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஆகுலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகலால் தோன்றும் அடி. உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா படிங்க, வேலை வேணாம் அப்படின்னா சோம்பேறியா சோம்பை சாப்பிடுங்க, தூங்குங்க, விளையாடுங்க, ஃபோனை க்ரோல் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. ஆனால் வேலை வேணும் அப்படின்னா படிக்கணுங்கிற விதி வேணும். வேலை வேணான்னா சோம்பேறியாக இருந்தால் விதி போதும், உங்களை வந்து அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது. இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு, இந்த திருக்குறளை மைண்டில் வச்சுக்கிட்டு நல்ல முறையில் படிங்க. All the very best. இந்த நாள் இனி நலாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் அன்புடன்.